Hi friends, அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். Meenakshi Talks and sings என்னுடைய சேனல் மூலமாக உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் ஹிந்தி வகுப்புகள் எடுக்கிறேன். அதே போல் வியாழக்கிழமை கதைகள் சொல்லுகின்றேன். ஞாயிற்றுக்கிழமையாக இன்னைக்கு வந்து அருமையான ஒரு பாடல் பாடுகிறேன். இந்த பாடல் வந்து இடம்பெற்ற படம் Thayai katha Thanayan என்ற படம் தான். இதில் வந்து P.Susheela அம்மாவும் T M S ஐயாவும் பாடியிருப்பாங்க. இசையமைப்பு K.V.Mahadevan ஐயா அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. வரிகள் வந்து திரு Kannadasan ஐயா அவர்கள் எழுதியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். என்ன பாட்டுன்னு கேட்குறீங்களா? காவேரி கரை இருக்கு அப்படிங்கிற ஒரு பாடல். இந்த பாடல் பார்த்திங்கன்னா நிறைய நுணுக்கங்களோட நிறைய ஏற்ற இறக்கங்கள் உச்ச ஸ்தாயில சுசிலா அம்மா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். இதில் வந்து ஒரு சோலையில் வந்து நம்மளுடைய முன்னாள் முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் ஐயாவும் சரோஜாதேவி அம்மாவும் ஆடி வர்ற மாதிரி காட்சி ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த பாடல் காட்சியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த க பாடல் காட்சியில் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்படியே ஒரு சோலையில் வந்து நிறைய பூவெல்லாம் இருக்கும். அப்படியே க கிளிகள் குயில்கள்லாம் வர்ற மாதிரி பறந்து வர்ற மாதிரி அவங்க வந்து ரெண்டு பேரும் அந்த ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன், அந்த பாடல் காட்சி எல்லாமே அற்புதமாக இருக்கும். அந்த காவேரி கரை இருக்குது அப்படிங்கும்போது Kannadasan ஐயா எப்படி எழுதினார் அப்படிங்கிறது தெரியல. அந்த பழைய வந்து சங்க இலக்கியங்கள்லாம் வந்து காவேரி நதியை பற்றி புலவர்கள்லாம் புகழ்ந்து பாடியிருப்பாங்க. அந்த மாதிரி அதே நினச்சி தான் எழுதுனாங்களா என்னன்னு தெரில. காதலர்கள் வந்து காவேரி கரை இருக்குது, கரை மேலே பூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டே வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த இந்த பாட்டை நான் பாடியிருக்கேன், கேட்டு பாருங்கள். ரொம்ப நிறுத்தி அதே மாதிரி தான் பாடியிருக்கேன். நீங்கள் வந்து இதை வந்து கேட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே வந்து சேனல் வந்து என்னுடைய சேனலில் உள்ளே போய் பாருங்கள். ஹிந்தி வகுப்பெல்லாம் எடுத்துகிட்ருக்கேன், அதையும் வந்து பாருங்கள். கதைகள்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் ஆதரவளித்து அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
காவேரி கரையிருக்கு கரைமேலே பூவிற்கு பூ போலே பெண்ணிற்கு புரிந்து கொண்டால் உறவிற்கு. காவேரி கரையிருக்கு கரை மேலே பூவிற்கு பூ போல பெண்ணிற்கு புரிந்து கொண்டால் உறவிற்கு. பஞ்சவர்ண கிளியிருக்கு பழுத்து வந்த பழமிற்கு நெஞ்சினிலே நினைவிற்கு நெருங்கி வந்தால் சுகமிருக்கு. பஞ்சவர்ண கிளியிருக்கு பழுத்து வந்த பழமிருக்கு நெஞ்சினிலே நினைவிற்கு நெருங்கி வந்தால் சுகமிருக்கு. காவேரி கரையிருக்கு கரை மேலே பூவிற்கு.
என்னம்மோ போலிருக்கு, எப்படியோ மனசிருக்கு, ஆஹா வெள்ளம் போல் நினைவிருக்கு, வெட்கம் மட்டும் தடுத்திருக்கு. என்னம்மோ போலிருக்கு, எப்படியோ மனசிருக்கு, வெள்ளம் போல் நினைவிருக்கு, வெட்கம் மட்டும் தடுத்திருக்கு. ஆசைக்கு வெட்கம் இல்லை, அறிந்தவர் முன் அச்சம் இல்லை. ஆசைக்கு வெட்கம் இல்லை, அறிந்தவர் முன் அச்சம் இல்லை. காதலுக்கு தூக்கமில்லை, கண்கலந்தால் வார்த்தை இல்லை. காதலுக்கு தூக்கமில்லை, கண் கலந்தால் வார்த்தை இல்லை. காவேரி கரையிருக்கு, கரை மேலே பூவிருக்கு. மேளங்கள் முழங்கி வரும், மேடை என்னை அழைக்க வரும், மாலை மனம் சூட வரும், மங்கள நாளும் தேடி வரும். மேளங்கள் முழங்கி வரும், மேடை என்னை அழைக்க வரும், மாலை மனம் சூட வரும், மங்கள நாளும் தேடி வரும். காதலன் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும். காதலன் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும். மங்கை என்று சொன்னவரும் மனைவி என்று சொல்ல வரும். மங்கை என்று சொன்னவரும் மனைவி என்று சொல்ல வரும். காவேரி கரையிருக்கு, கரை மேலே பூவிற்கு, பூ போல பெண்ணிற்கு, புரிந்து கொண்டால் உறவிற்கு. பஞ்சவர்ண கிளையிற்கு, பழுத்து வந்த பழமிற்கு, நெஞ்சினிலே நினைவிற்கு, நெருங்கி வந்தால் சுகமிருக்கு. காவேரி கரையிருக்கு, கரை மேலே பூவிற்கு.
Thank you friends, thank you for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.